குழந்தை பாக்யலட்சுமி. இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளியெல்லாம் விடுமுறை, அதனால எல்லாரும் ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க நிறைய பேர். இருந்தாலும் நாங்கெல்லாம் வரோம் அப்படின்னு இந்த குழந்தைங்களாம் ஆவலோட வந்திருக்காங்க. குழந்தை பிரவர்த்திகா. செல்வி கிருத்திகா. செல்வி விவிதா. அம்மா 10th exam எழுதியிருக்காங்க. இப்போதான்
சவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணு. வால்யூம் இன்க்ரீஸ்.
ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றாங்க. உங்களுடைய ஆசீர்வாதம்லாம் நல்லா இருக்கணும்.
வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணு. ஃபர்ஸ்ட்ல செகண்ட்.
அடுத்ததாக செல்வி மகதி, இன்று சிவபெருமானாக நம் முன் காட்சி தந்தவர். இவங்களும் 10th exam எழுதியிருக்காங்க. அடுத்ததாக செல்வி வர்ஷினி. இவங்க அதிவிரைவில் அரங்கேற்றம் செய்ய போகிறார்கள். அடுத்து இன்றைய இந்த நிகழ்ச்சியை வந்து இன்னைக்கு இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பயிற்றுவிச்சு சொல்லி கொடுத்து நாட்டிய விஷாலி, செல்வி அனந்தியா.